பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 42, இறை வார்த்தை 10. யோபு தம் நண்பர்களுக்காக மன்றாடிய பிறகு ஆண்டவர் செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார். மேலும் அவர் யோபுவுக்கு இருந்தனவற்றை எல்லாம் 2 மடங்காக ஆக்கினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்று அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். நாம் இந்த நாட்களிலே நம்மை தயாரித்து கொண்டு இருக்கின்றோம். கிறிஸ்துமஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மகா பெரிய இயேசுவினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக நமக்காக ஒரு அமைதியின் அரசர் இந்த உலகத்தில் பிறந்து வந்தார். எனவே அவருக்கு பெருவிழா எடுத்து கொண்டாடுவது நமக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அளிக்கின்றது. இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலும் எல்லா இனத்தவர்களுக்கும் ஒரு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. அந்த நற்செய்தி நமக்காக ஒரு மீட்பர் பிறந்து இருக்கின்றார். அப்படி என்றால் இந்த மீட்பர் நமக்கு என்ன செய்வார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகளுடைய சிறை இருப்பை நான் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் சிறை இருப்பு என்றால் என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். சிறை இருப்பு என்பது ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம். சிறை இருப்புகளில் பல வகைகள் இருக்கின்றன. சரீர பிரகாரமான சிறையிருப்பு உண்டு, நம்முடைய ஆன்மாவிலே ஆத்துமாவிலே சிறையிருப்பு உண்டு. அநேக பக்தர்கள் கூட சிறையிருப்பின் பாதையில் கடந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒருவன் செய்யாத தவறுக்காக அவன் நீதிமன்றத்திற்கு போய் அவனுக்கு தண்டனை தீர்ப்பு கொடுத்து அவனை சிறையில் அடைத்து விட்டார்கள் என்றால் அவன் எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனுக்குள் ஒரு வருத்தமும் ஒரு கவலையும் வரும். தான் செய்த தவறுகளை நினைத்து வருந்துவான். தவறு செய்யாமல் சிறையில் இருக்கிறவர்கள் கூட மிகவும் வேதனை அடைவார்கள். சில நேரங்களிலே இவற்றை அறிந்து புரிந்து கொண்டவர்கள் மீண்டும் அவர்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைத்து அவர்கள் அந்த சிறையில் இருந்து வெளியிலே வருவதை பார்க்க முடிகின்றது. பாருங்கள், இந்த சிறையிருப்பானது அரசாங்கம் கொடுக்கின்றது, நீதிமன்றத்தின் தீர்ப்பு வழியாக கொடுக்கப்படுகின்றது. தவறு செய்கிறவர்களை சிறையில் அடைக்கிறார்கள்.
ஆனால் அதைவிட மிகவும் கொடுமையானது என்னவென்றால் சாத்தான் கொண்டு வரக்கூடிய சிறை இருப்பும் அது நமது ஆத்மாவில் அவன் கொண்டு வருகின்றான். சிலருக்கு வறுமை என்று சொல்லக்கூடிய சிறையிருப்பு இருக்கின்றது. சில பேருக்கு உடல் பூர்வமான நோய் என்று சொல்லக்கூடிய சிறையிருப்பு உண்டு. சில மக்களுக்கு கடன் பிரச்சினையிலிருந்து வெளியிலே வர முடியாமல் சிறையில் இருப்பதை போல் இருக்கும். அல்லது பில்லி சூனியங்களுக்கு அடிமையாகி செய்வனைகளுக்கும் ஏவல்களுக்கும் அடிமையாகி மற்றவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடிய நேரத்திலே அவர்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இல்லாமல் இருந்தால் அவர்கள் சாத்தானுடைய கரங்களிலே ஒரு சிறையிருப்பில் இருப்பார்கள். எனவே சிலருக்கு பைத்தியம் பிடித்து விடுகின்றது. பைத்தியம் பிடித்து நினைவில்லாமல் அலைந்து கொண்டு இருக்கிறவர்களை கூட நாம் பார்த்திருக்கின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆனால் யோபு என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரனுக்கு, ஒரு பக்தனுக்கு வந்த சிறை இருப்பு எல்லாவற்றிற்கும் மேலாக பெரியதாக இருந்தது. யோபு ஒரு ஜெப வீரராக இருந்தார். ஆண்டவர் மீது அளவுக்கு அதிகமாக நம்பிக்கையும் விசுவாசமும் வைத்திருந்தார். அவர் ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தவானவாகவும் நேர்மையாளராகவும் கடவுளுக்கு பயந்து அவர் வாழ்ந்து கொண்டு இருந்தார் என்றும் யோபு புத்தகம் 1வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சிறையிருப்பு வந்தது. அது எப்படிப்பட்ட சிறையிருப்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது உலகபூர்வமான சிறையிருப்பாக இருந்தது. ஆம் அன்பார்ந்தவர்களே, சாத்தானுடைய கைகளில் இருந்து வந்த ஒரு சிறையிருப்பாக இருந்தது. எனவே தான் யோபு இந்த சிறையிருப்பின் நிமித்தம் தன்னுடைய உடலிலே பாடுகளையும் ஆத்துமாவிலே பாடுகளையும் ஆவிகளிலே பாடுகளையும் அவர் பெற்றிருந்தார். ஒரே நாளில் அவர் தன்னுடைய 10 குழந்தைகளை இழந்து போய்விட்டார். அவரிடம் இருந்த சொத்து எல்லாமே பறி போய்விட்டது. ஆனால் ஆண்டவர் அவரோடு கூட இருந்தபடியினால் அவருடைய உடலிலே உயிர் மட்டும் இருந்தது, சரீரம் முழுவதும் பாதிக்கப்பட்டது. அவரால் இந்த உலகத்தில் எதற்குடா வாழ வேண்டும் என்கின்ற ஒரு வேதனையும் எண்ணமும் அவருக்குள் கடந்து வந்தது. அந்த அளவுக்கு சரீரம் முழுவதும் புற்களால் நோய்வாய்ப்பட்டு ஒரு ஓட்டை எடுத்து சொரிந்து கொண்டு நாய்கள் கூட வந்து அவருடைய புண்களை நக்கின என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட பாடு யோபுவினுடைய வாழ்க்கையில் வரும் பொழுது அவருக்கு வயது 70 இருந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, அவரை ஆறுதல் படுத்த அவருடைய நண்பர்கள் வந்த பொழுதும் அவர்கள் பேசிய அந்த வார்த்தைகள் இன்னும் அவருக்கு வேதனையை கொண்டு வந்தது. ஏனென்றால் அவர்கள் அவரை குற்றம் சாட்டினார்கள். அவருடைய வார்த்தைகள் எல்லாம் எரிகிற தீயை போல் அவருடைய உள்ளத்தை பற்றி பிடித்து எரிந்தது. ஆறுதல் வார்த்தை சொல்லவில்லை. அவரை பற்றி தவறாக பேசி கொண்டு இருந்தார்கள். நீ பாவம் செய்தாய், அக்கிரமம் செய்தபடியினால் உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வாறு நடந்தது என்றும் அவர்கள் அவரை காயப்படுத்தி கொண்டு இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, யோபுவினுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் வந்தது. அந்த நாளிலே தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபிக்கும்படியாக ஆண்டவர் அவருக்கு கட்டளையிட்டார். தன்னுடைய நண்பர்களுக்காக அவர் ஜெபித்த பொழுது ஆண்டவர் அவருடைய சிறை இருப்பை மாற்றி ஒரு ஆசீர்வாதமான, ஒரு சுதந்திரமான, ஒரு நல்ல ஒரு வளமையான ஒரு வாழ்க்கையை கொடுத்தார். அதனோடு 2 மடங்கு ஆசீர்வாதத்தையும் சேர்த்து அவருக்கு கொடுத்தார். யோபு 42:10 இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே. அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையிலும் கூட இதை போல் சிறை இருப்புகள் வரலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் கூட வேதனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், இருளில் வாழ்வதை போல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரோடு நாம் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அனைத்து சிறை இருப்பையும் மகிழ்ச்சியாக நமக்கு மாற்றி கொடுப்பார். நீங்கள் வாசித்து பாருங்கள். இணை சட்டம் 30வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் சிறை இருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை சிதற அடித்த அந்த எல்லா மக்களினங்களிலும் இருக்கின்ற உன்னை திரும்ப சேர்த்து கொள்வார், அழைத்து வருவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இது ஆண்டவர் தரக்கூடிய ஒரு மேன்மையான ஆசீர்வாதம் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் நாம் சிறையிருப்புக்கு இடம் கொடுக்கக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வருகின்றது, வேதனைகள் வருகின்றது. இந்த நாளிலே ஆண்டவருடைய கரத்திலே நாம் விழுவோம். ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நம்மால் இருளில் வாழ முடியாது. அவர் ஒளியின் கடவுளாக இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே எந்த ஒரு சிறையிருப்பில் நாம் இருக்கிறோம் என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து நம்மையே தயாரித்து கொண்டு ஆண்டவருடைய கரத்தில் விழுவோம். ஆண்டவர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதித்து அவர் நம்மை உயர்த்துவார். இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறை இருப்பை மாற்ற நீர் சித்தமாய் இருக்கின்றீர். எங்களை விட்டு நீர் கடந்து சென்று விடாதபடி இழந்து போன ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நிறைவாக பெற்று தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் திருப்பாடல்கள் 85வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். கடவுளே, உமது நாட்டின் மேல் நம்பிக்கை வைத்து யாக்கோப்பின் சிறையிருப்பை திருப்பினீரே என்று. ஆம் தகப்பனே, ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகள் மீது விசுவாசம் கொண்டு நம்பிக்கை வைத்து அவருடைய வாழ்க்கையிலே இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தர சித்தமாய் இருக்கிறபடினால் இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். நாம் அனைவரும் ஆண்டவரிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறையிருப்பை மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்கள். அன்பார்ந்த இயேசு சுவாமி, யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, சிறை இருப்பில் இருந்து விடுதலை வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. மனம் இறங்கும் சுவாமி, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறை இருப்பை மாற்றுகின்றார். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.